கழுவ வந்தோம், துடைக்க வந்தோம், கழுவ வந்தோம், துடைக்க வந்தோம், கழுவ வந்தோம், கவலை கழுவ வந்தோம்.
பாடி வந்தோம், பலதும் சொல்லி வந்தோம். ஓ ஓ Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம்.
23, 24, 25 திகதிகளில் லாச்சப்பலில்
உங்களை மகிழ்விக்க வர்த்தக சங்கம் நடாத்துகிற திருவிழா பெருவிழா நாடக நகைச்சுவை கூத்து எக்கச்சக்கம் சும்மா தருகிறோம். பாருங்கோ, வந்து பார்த்துட்டு போங்கோ.
வந்து பார்த்து மகிழுங்கோள். எல்லோரையும் வரவேற்கிறோம்.
Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம், பாடி வந்தோம், பலதும் சொல்லி வந்தோம். Paris வந்தோம், பாரின் பள்ளி வந்தோம்.
துயர் பகிர்வோம். இலங்கை வல்வெட்டித்துறையில் பிறந்தவரும் டென்மார்க்கில் வாழ்ந்து வந்தவருமான புனிதவதி அம்மா கிருஷ்ணன் அவர்கள் கடந்த 20-8-2024 அன்று டென்மார்க்கில் காலமானார் என்ற தகவலை ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றோம். இவர் காலம் சென்ற மயில் வாகனம் ஆச்சிமுத்து தம்பதியின் இளைய மகளும், காலம் சென்ற நா செல்வரத்னம், மா தில்லை நடராஜா ஆகியோரின் சகோதரியும், கீசே துறை டியூப் தமிழ் நிர்மலா தேவி ஆகியோரின் தாயாரும், பவானி காலம் சென்ற சுகதேவன் ஆகியோரின் மாமியாரும், ரவிசங்கர், மீரா, ஸ்ரீராஜன், வசந்த், அர்ச்சனா, மிதிலா ஆகியோரின் பேர்த்தியும், ஷியால்டா, வசீகரன், தர்சிகா, நர்வினி டேரி, ஆக்கி, உதயகுமார் ஆகியோரின் திருமண வழி பேர்த்தியும், பிரமிகா, தீப்திகா, யஸ்வதா, ஹஸ்மிதா, ராகவி, அனன்யா, விவின் ஆகியோரின் பூட்டியும் ஆவார். அன்னாருக்கான அஞ்சலி நிகழ்வு 22ஆம் தேதி மாலை 6:30 முதல் 8 மணி வரை நடைபெறும். இறுதிக்கிரியைகள் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:30 முதல் 11:15 வரை ஹேர்னிங்கில் நடைபெற்று தகனக்கிரியை 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு ஹால்ஸ்டப்ரோ மயானத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர் ஆகியோர். France செய்திகள். உலகை இப்பொழுது குரங்கு அம்மை எம்பாக்ஸ் தொற்று அச்சுறுத்தி வருகின்றது. பிரான்சில் குரங்கு அம்மை எம்பாக்ஸ் தொற்று பற்றிய விழிப்பு நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இதேவேளை குரங்கு அம்மை எம்பாக்ஸ் தொற்று ஆரம்பித்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தடுப்பூசிகளை அனுப்பி வைப்பதற்கு France நாடு முன்வந்திருக்கின்றது. இதன் முதல் கட்டமாக 1 லட்சம் வரையான தடுப்பூசிகளை France நாடு அனுப்பி வைக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு France தடுப்பூசிகளை ருவண்டா, உகண்டா, கென்யா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கே முதலில் அனுப்பி வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த நாடுகளில் குரங்கு அம்மை எம்பாக்ஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக இருக்கின்றது. எம்பாக்ஸ் குரங்கு அம்மை தொற்று ஆசியாவிலும் பரவுவதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆப்பிரிக்காவை அடுத்து ஐரோப்பாவிலும் எம்பாக்ஸ் குரங்கு அம்மை தொற்று பரவுவது பற்றிய அவதானிப்புகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து தொற்று நிலவும் நாடுகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஊடாக தடுப்பூசிகளை அனுப்பி வைக்க France முன்வந்திருக்கின்றது. France காபந்து அரசாங்கத்தின் பிரதமர் கெப்ரியேல் அத்தால் குரங்கு அம்மை தொற்றை எதிர்கொண்டு பரவலை தடுக்க France தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். குடியரசுத் தலைவர் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சியின் தலைவர் தெரிவு நடைபெறவுள்ளது. France நாட்டின் முன்னாள் பிரதமர் எலிசபெத் போன் மறுமலர்ச்சி கட்சியின் தலைமை வேட்பாளராக தன்னை அறிவித்துள்ளார். கட்சியின் ஒற்றுமையை பாதுகாக்கவும் மிகவும் பரந்த முறையில் ஒருங்கிணைக்கவும் தனது லட்சியத்தை பரிசிய பத்திரிகை ஊடான ஒரு நேர்காணலில் எலிசபெத் போன் விளக்கியுள்ளார். ஜூலை 9 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னர் எலிசபெத் போன் மீண்டும் முன்னணிக்கு வர விரும்புகின்றார். முன்னாள் பிரதமர் ஆகஸ்ட் 21 புதன்கிழமை அன்று வெளியிடப்பட்ட லு பரிசியனுக்கு அளித்த பேட்டியில் எமானுவேல் மேக்ரோனின் கட்சியான மறுமலர்ச்சிக்கு தலைமை தாங்கும் தனது வேட்பு மனுவை சமர்ப்பித்து மிக பரந்த முறையில் ஒன்றுபட வேண்டும் என்ற லட்சியத்துடன் ஒற்றுமையை காப்பது இன்றியமையாதது என்று அவர் அறிவித்திருக்கிறார்.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். Paris 2024 பராலிம்பிக் விளையாட்டுகள் அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் 28 புதன்கிழமை Paris பிளஸ் துலா கொங்கோட்டில் ஒரு புதிய விழாவுடன் ஆரம்பிக்கப்பட உள்ளது. பராலிம்பிக் 2024 தோமஸ் ஜாலி மற்றும் நடன இயக்குனர் அலெக்சாண்டர் எக்மேன் ஆகியோரால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்கவர் தொடக்க விழாவை காண மக்கள் ஆவலாக உள்ளனர். பராலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழா ஆகஸ்ட் 28 புதன்கிழமை இரவு 8 மணிக்கு பழம்பெரும் பரிசியன் அவென்யூவின் அடிவாரத்தில் உள்ளடங்கிய மற்றும் கண்கவர் என்ற நோக்கங்களுடன் ஆடம்பரமான ஆரம்ப விழா நடைபெறும் என்று அதன் அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப விழா பிளஸ் துலா கொங்கோட்டில் 65,000 பார்வையாளர்களுக்கு முன்னால் Paris விளையாட்டுகளின் கலை இயக்குநரான தோமஸ் ஜாலி கற்பனை செய்த 3 மணி நேர விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடைக்கால பாராலிம்பிக் விளையாட்டுகளை தொடங்க இருப்பதாகவும் ஜூலை 26 அன்று இதனை மேற்கொள்ள இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிளஸ் துலா கொங்கோட்டில் 4 நிலைகள் நிறுவப்படும். இதுவரை பார்த்திராத நிகழ்வுகள் அங்கு நடைபெறும் என விளையாட்டு குழு தெரிவித்துள்ளது. France நாட்டை மரின் லூபென்னிடம் இருந்து காப்பாற்றிய மனிதர் ரஃபேல் குளூஸ்மன் தீவிர வலதுசாரிகளை அதிகாரத்தில் இருந்து விலக்கி வைக்க எப்படி உதவினார் என்பது பற்றி நாட்டின் எதிர்காலத்திற்கான அவரது இடதுசாரி பார்வை பற்றியும் தெரிவித்திருக்கின்றார். இவர் இந்த வாரம் நடைபெற இருக்கின்ற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் பற்றி கூறியுள்ளார். இந்த வாரம் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தனது காபந்து அரசாங்கத்தை மாற்றுவதற்கான ஒரு சமரசத்தை உருவாக்க அனைத்து கட்சிகளையும் ஒன்று திரட்டி ஓர் அரசாங்கத்தை அமைக்கும் சாதாரண பணிக்கு திரும்புகின்றார். அவர் ஒலிம்பிக்கு தலைமை தாங்குவதற்காக இந்த பணியை ஒத்தி வைத்திருந்தார். இப்பொழுது அது அவர் மீது இருப்பதால் இது ஒரு கடினமான பேச்சுவார்த்தையாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஏனெனில் புதிய நாடாளுமன்றத்தில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை இல்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France நாட்டின் கோடை விடுமுறை முடிவடைகிறது. அரசாங்கத்தை அமைப்பதற்கான கடுமையான போராட்டம் மீண்டும் ஆரம்பிக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகஸ்ட் 24 வெள்ளிக்கிழமை வெவ்வேறு கட்சித் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்க இருக்கின்றார். இது 6 வார கால அரசியல் முட்டுக்கட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு முயற்சியாகும் என அரசியல் அவதானிகளால் தெரிவிக்கப்படுகின்றது. மேக்ரோ தனது சொந்த தோற்கடிக்கப்பட்ட மைய வலது கூட்டை உள்ளடக்கிய ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இருப்பினும் அவருக்கு எதிராக அணிவகுத்துள்ள சக்திகளை அவர் வெற்றிகரமாக முறியடிக்க முடியுமா என்பது உறுதியாக தெரியவில்லை. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அழைப்பு விடுத்த திடீர் சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்த பிரெஞ்சு வாக்காளர்கள் 6 வாரங்கள் ஆகியும் பிரான்சில் இன்னும் அரசாங்கம் இல்லை என்பது தொடர்பாக அதிருப்தி அடைந்துள்ளனர். இடதுசாரி கூட்டணி மேக்ரோனின் கூட்டணியை நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை பெறுவதற்கு தோற்கடித்த பின்னர் ராஜினாமா செய்த போதிலும் அதே பிரதமரின் தலைமையிலான அதே அமைச்சரவை ஒரு கவனிப்பு பாத்திரத்தை வகிக்கிறது. பிரான்சின் இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் ஓர் அதிர்ச்சிகரமான வெற்றியை பெற்றது. ஆனால் இப்பொழுது கடினமான பகுதி தொடர்கிறது. குடியரசுத் தலைவரின் பிரதமர் தேர்வுக்கு தேசிய சட்டமன்றத்தின் முறையான ஒப்புதல் தேவையில்லை என்றாலும் பிரதிநிதிகள் ஓர் அரசாங்கத்தை உடனடியாக கவிழ்க்க நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை தொடங்கும். தேசிய சட்டமன்றம் எப்பொழுது 3 அரசியல் தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு 3 முற்றிலும் மாறுபட்ட அரசியல் திட்டங்களுடன் உள்ளது. மேக்ரோ கெஸ்தேயை நியமிக்க மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக தேசிய சட்டமன்றத்தில் அத்தகைய நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்க கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மத்திய இடது சோசலிஸ்டுகள் தற்பொழுது நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் 2 பெரிய கட்சிகளில் ஒன்றான பாரம்பரிய பழமைவாத குடியரசுக் கட்சியினர் வரை மற்றும் இயற்கையாகவே அவரது சொந்த மைய வலது கூட்டமைப்பு உட்பட ஒரு கூட்டணிக்கு தனது விருப்பம் இருக்கும் என்று குடியரசுத் தலைவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மரின் லுபென்னின் தீவிர வலதுசாரி தேசிய பேரணி கட்சி மற்றும் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணியில் மற்றைய முக்கிய தூணாக இடதுசாரி கட்சிகள் இடம்பெறுகின்றன. இன்னும் பல பெயர்கள் வலம் பெற தொடங்கியுள்ளன. அவர்களில் சேவியர் பேத்ரோ, பழமைவாத ஜாக் சிராக்கின் கீழ் ஓர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அடுத்து பிரெக்சிட் பேச்சுவார்த்தையில் முக்கியமானவரான மிஷேல் பெனியே, குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலண்டின் கீழ் பிரதமராக விளங்கிய பேர்னா கேஷினோவ் ஆகியோரது பெயர்கள் இப்பொழுது பிரதமர் பதவிக்கு முன்மொழியப்பட்டிருக்கின்றன. இவர்களில் யாரை குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ பிரதமராக நாட்டிற்கு நியமிக்கப் போகின்றார் என்பது இப்பொழுது தொடர்ச்சியான கேள்வியாகவே நாட்டில் நிலவுகின்றது. இதனை அரசியல் அவதானிகள் எவ்வாறு மேக்ரோ சமாளிக்கப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பை பார்த்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.